முதல் முறையாக நாகேந்திரன் மீது வழக்கு போடப்படுகிறது 97ல். மாமூல் கேட்குறான் நாகேந்திரன் சொல்லி புகார் கொடுக்குறாரு. அப்புறம் ஊர் பெரியவங்கெல்லாம் கூப்பிட்டு பேசுவாங்களா கிராமத்தில் பேசுகிற மாதிரி. அப்போ கிராமம் தானே, இன்னமும் சென்னையை ஊருன்னு சொல்கிறாங்க தெரியுங்களா, அந்தந்த ஊருன்னு தான் சொல்கிறாங்க. அப்போ ஊரில் பேச உள்ள நாகேந்திரன் வந்து காலில் விழ சொல்லு, அப்போ தான் நான் வழக்கெல்லாம் வாபஸ் வாங்குவேன்னப்போ நாகேந்திரன் என்ன டெம்ட் ஆகுது, காலில் விழணுமா, அது எப்படி விழ முடியும் அப்படிங்கக்குள்ள டெம்ட் ஆகுது. அப்போ அஇஅதிமுகவோட அப்போ சமாதானம் ஆகலை. ஒரு தெருமுனை கூட்டம் நடக்குது. அதில் என்ன செய்கிறாரு ஸ்டான்லி சண்முகம் மட்டும் கிளி கிளி கிழிக்கிறாரு யாரா நாகேந்திரன், வாய்க்கு வந்ததை போட்டு அடித்து பேசணுன்னு. அதில் டெம்ட் ஆகி முதலில் கூட்டாளிகளோடு சேர்ந்து நாகேந்திரன் ஸ்டான்லி சண்முகத்தை படுகொலை செய்கிறார். ஆனால் பின்னாளில் வாழ்க்கை எப்படி தலைகீழாக பிறழும் என்பது நாகேந்திரனுக்கு அப்போது தெரியவில்லை. சாதாரண வரி விளம்பரம் அளவில் இருந்த நாகேந்திரன் தலைப்புச் செய்தியாக மாறினார். அதிமுக ஜெயலலிதா உயிரோடு இருந்தபோது அவங்க வட்டச் செயலாளரை படுகொலை செய்யது என்பது சாதாரண விஷயம் இல்லை. தலைப்புச் செய்தியாக மாறிட்டார் நாகேந்திரன் நாகேந்திரன் நாகேந்திரன். அதில் தான் அவர் ஜெயில் எடுக்கிறாரு.